நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். Thirumavalavan அவர்களை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் உறுதிமொழி எடுத்திருக்காரு. Thirumavalavan மட்டும் கிடையாது, ரவிக்குமார் அவர்களுமே நாங்க பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்போம் அப்படின்னு சொல்லி மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் உறுதிமொழி எடுத்திருக்காரு. மருத்துவர் ராமதாஸ் கேக்குறீங்களா? அவரே தான். எனக்கு கூட ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, நான் கூட கிள்ளி பார்த்துக்கிட்டேன். ஆனா அவரு தான் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் தான் Thirumavalavan அதே மாதிரி ரவிக்குமார் அவர்களை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்போம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி எடுத்திருக்காரு. அது என்ன மேட்ரு அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தை கட்சி என்ன பண்றாங்கன்னா, சென்னை அம்பேத்கர் திடல்ல தன்னுடைய கட்சியினுடைய வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தை வந்து நடத்துறாங்க. அதாவது உங்க எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான், விடுதலை சிறுத்தை கட்சி தென் மாநிலங்கள்ல ஏறக்குறைய ஒரு 24 இடங்கள்ல போட்டி போடுறாங்க. ஸோ யார் யார் தனி தொகுதியில போட்டி போட போறாங்க, யார் யார் பொது தொகுதியில போட்டி போட போறாங்க அப்படின்ற மாதிரி முழு விவரங்கள் எல்லாமே ஒரு அறிமுக கூட்டமாக என்ன பண்றாங்க, ஒரு 2 நாட்கள் முன்பாக சென்னையில் நடத்துறாங்க. ஸோ அந்த நிகழ்வுக்கு தான், அந்த பிரஸ் மீட்டுக்கு தான் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்திருக்காரு. மருத்துவர் ராமதாஸ் வந்திருக்காரு. ஆனா செய்திகள் எதுவுமே பெருசா தெரியவே இல்லை. ஆனா நாம சொல்லுவோம் அப்படின்றக்கா இந்த காணொலி. ஸோ மருத்துவர் ராமதாஸ் வந்திருக்காரு. வந்து என்ன பண்ணியிருக்காரு, நாங்க Thirumavalavan அவர்களையும் ரவிக்குமார் அவர்களையும் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்போம், எங்க வன்னியர் சமுதாய மக்களுடைய வாக்குகள் அனைத்துமே Thirumavalavan அவர்களுக்கு தான், விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தான் அப்படின்ற மாதிரி பிரஸ் மீட்ல ஓப்பனா சொல்லியிருக்காங்க. ஆச்சரியமா இருக்கா? நீங்க நினைக்கிற மாதிரி அந்த மாங்கா மருத்துவர் ராமதாஸ் கிடையாது. இவர் வந்து யாருன்னா ராமசாமி படையாச்சி என்று சொல்லப்படுகின்ற ஒரு தலைவர். அவர் வந்து 1918 16ஆம் தேதி செப்டம்பர் மாதம் பிறந்தாரு. 1954 அந்த காலகட்டங்கள்ல சென்னை மாகாணத்தினுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தவர் தான் ராமசாமி படையாச்சி என்று சொல்லப்படுகின்ற நபர். அவர் வந்து ஒரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர், சரிங்களா? அவர் வந்து தமிழ்நாடு உழைப்பாளர்கள் கட்சி அப்படி என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்சியை வச்சிருந்தாரு. 1954 காலகட்டங்களில் தன்னுடைய கட்சியை கலைச்சிட்டு காங்கிரஸ் கூட அப்படியே ஐக்கியமாயிட்டாரு, சரிங்களா? ஸோ இதான் அவருடைய ஷார்ட்டான வரலாறு. அவருடைய புதல்வன் தான் மருத்துவர் ராமதாஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர். அவர் பேருமே வந்து மருத்துவர் ராமதாஸ் தான். அவருமே டாக்டர் படிச்சிருக்காரு. சோ ராமசாமி படையாச்சி அவருடைய மகன் தான் மருத்துவர் ராமதாஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர். நீங்க நினைக்கிற அந்த மாங்காய் மருத்துவர் ராமதாஸ் கிடையாது. மாங்கானா தப்பா நினைச்சுக்கிறாங்க, சின்னத்தை சொன்னேன், சரிங்களா? எங்க பெரிய பெரிய ஐயாவை கலாச்சிட்டானா அப்படின்னு நினைக்காதீங்க, நான் சின்னத்தை சொன்னேன். ஸோ அந்த மாங்காய் மருத்துவர் ராமதாஸ் கிடையாது. இவர் வந்து ராமசாமி படையாச்சி அவருடைய மகன் தான் மருத்துவர் ராமதாஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர். அவர் என்ன பண்றாருன்னா, புதியதாக ஒரு கட்சியை தொடங்கியிருக்காரு. அந்த கட்சியினுடைய பெயர் தான் புதிய உழைப்பாளர்கள் கட்சி. அந்த கட்சியை தான் என்ன பண்ணியிருக்காரு, நேரா அம்பேத்கர் திடலுக்கு போய் Thirumavalavan சொல்லி தன்னுடைய கட்சியை Thirumavalavan கையால அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. கொடியையும் கூட அறிமுகப்படுத்தி வச்சிருக்காரு. கொடியையும் கட்சியையும் அறிமுகப்படுத்தியதோடு மட்டுமில்ல, மருத்துவர் ramadoss அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பை பாதுகாக்கின்ற ஒரு விஷயத்துல தன்னை முன்கள பணியாளராக முன்னிறுத்தி களமாடி கொண்டிருக்கின்ற Thirumavalavan அவர்களுக்கு தான் எங்களுடைய வாக்கு, எங்க வன்னிய சமுதாய மக்களுடைய வாக்குகள் எல்லாமே அவருக்கு தான், நாங்க வந்து அதற்காக கடுமையாக உழைப்போம், கடுமையாக பிரச்சாரங்கள் மேற்கொள்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யாரு? மருத்துவர் ramadoss அவர்கள். அது மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஜாதி, மதம், இனம் போன்ற இந்த மாதிரி வேறுபாடுகளின் மூலமாக பிளவுபட்டு கிடக்கின்றது. ஸோ சமூக நல்லிணக்கத்திற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற Thirumavalavan அவர்களுக்கு தான் எங்களுடைய வாக்கு அப்படின்ற மாதிரியும் நம்ம மருத்துவர் ramadoss அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வட்டாரங்கள்ல கொஞ்சம் பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி. அதாவது நம்ம மருத்துவர் ramadoss அவர்கள், மாங்கா மருத்துவர் ramadoss கிடையாது, இந்த படையாச்சி அவருடைய ராமசாமி படையாச்சி அவருடைய மகன் மருத்துவர் ramadoss அவர்கள். தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சிகள் வந்து இருக்கிறாங்க. ஏன் இன்னும் ஓப்பனா சொல்ல போறா இருந்தா நம்ம பாமகவுடைய மாங்கா மருத்துவர் ramadoss இருக்காரு, நம்ம anbumani ramadoss அவர்கள் இருக்காரு. அவர்களை வைத்து கூட தன்னுடைய கட்சியை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கலாம், இல்லாட்டி தன்னுடைய கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கலாம். ஆனா Thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரை வைத்து தன்னுடைய கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்துவதற்கான காரணங்கள் என்ன? தமிழ்நாட்டில் வேற எந்த தலைவரும் கிடைக்கலையா? ஏன் இவர் மட்டும் வந்து பின் பாயிண்ட் பண்ணி இவரை தேர்ந்தெடுத்து இவரை வந்து அறிமுகப்படுத்த வச்சிருக்காங்க? காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, காரணம் என்ன அப்படின்னா, தான் சார்ந்திருக்கின்ற வன்னிய சமுதாய மக்களுக்காக பார்லிமெண்ட்ல போய் தொடர்ச்சியாக குரல் எழுப்பி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா அது Thirumavalavan மட்டும்தான் என்ற ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையிலும் கூட நம்ம மருத்துவர் ramadoss அவர்கள், அதாவது ராமசாமி படையாச்சி அவருடைய மருத்துவர் ramadoss அவர்கள் இந்த மாதிரி Thirumavalavan அவர்களை வைத்து தன்னுடைய கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்ப மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு வந்து பறிக்கப்பட்டது. மருத்துவ மத்திய தொகுப்புல ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடை பாஜக வந்து எடுத்துட்டாங்க, சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி போராட்டம் பண்ணிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்றாங்க. Thirumavalavan அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பண்றாரு. அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தா ஹர்ஷவர்தன் போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு, இந்த மாதிரி ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடை பறிக்க கூடாது அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் கொடுக்குறாரு. ஸோ அதன் விளைவாக இந்திய லெவலில் இந்த விஷயம் பேசு பொருளாக மாறியது. அதன் விளைவாக பாஜக என்ன பண்ணாங்க, மறுபடியும் அந்த இடஒதுக்கீடை கொடுத்தாங்க. ஸோ ஓபிசி மக்கள்ல யார் யார் வரா? வன்னிய சமுதாய மக்களும் தானே வராங்க. நம்ம anbumani ramadoss அவர்களும் கூட ஒரு எம்பியா தானே இருந்தார்ல, ராஜ்யசபா எம்பியா வந்து இருந்தார்ல. அப்ப குரல் ரைஸ் பண்ணிருக்கலாம்ல, குரல் எழுப்பிருக்கலாம்ல, பார்லிமெண்ட்ல பேசியிருக்கலாம்ல. ஆனா anbumani ramadoss அவர்கள் பேசவே இல்லை. anbumani ramadoss அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கே சரியா போனதும் கிடையாது. இன்னும் ஓப்பனா சொல்றதா இருந்தா அதான் உண்மை. இந்திய நாட்டிலேயே மோசமான ஆப்சன்டீஸ் இருக்கின்ற ஒரு நபர் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம anbumani ramadoss அவர்கள். பார்லிமெண்ட்டுக்கே சரியா போகாத ஒரு நபர்.
ரெண்டே ரெண்டு தடவை தான் பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்காரு எனக்கு தெரிஞ்சு. ஒண்ணு வந்து குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு வந்து ஆதரவாக வாக்களிப்பதற்காக போனாரு. ரெண்டாவது வேளாண்மை சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிப்பதற்காக போனார். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டும்தான் நம்ம anbumani ramadoss அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கே போனார். மற்றபடி வன்னிய சமுதாய மக்களுடைய நலன்கள் சார்ந்த விஷயத்துக்காக எந்த ஒரு குரலுமே ரைஸ் பண்ணாத ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா அது anbumani ramadoss அவர்கள். தமிழர்களுக்கு நீங்க குரல் எழுப்ப வேணாம், அட்லீஸ்ட் நீங்கள் சார்ந்திருக்கின்ற வன்னிய சமுதாய மக்களுக்கு ஆதரவாகச்சும் நீங்க குரல் எழுப்பணும்ல. பார்லிமெண்ட்டுக்கு போய் பார்லிமெண்ட் போனாலும் குரல் எழுப்புவீங்க. ஸோ இந்த மாதிரி வன்னிய சமுதாய மக்களின் சார்பாக பிரதிநிதியாக இருந்து கொண்டிருக்கின்ற நபர் என்று அவரே அவரை சொல்லிக் கொள்கின்ற anbumani ramadoss அவர்கள் பார்லிமெண்ட்ல போய் எதுவுமே பேசவே இல்லை. அப்படிங்கிற பட்சத்துல எப்படி anbumani ramadoss அவர்கள் தான் வச்சு கொடி அறிமுகப்படுத்துவாங்க? ஆனா thirumavalavan அப்படி கிடையாது. மருத்துவ மத்தியத்துக்குள்ள ஓபிசி மக்களுக்காக ஆதரவாக குரல் எழுப்பிய நபர் thirumavalavan. அதே மாதிரி நேற்று கூட வீடியோ பார்த்தேன், ட்விட்டர் வலைதளத்துல பயங்கரமான வைரல். அவர் சொல்றாரு, thirumavalavan பார்லிமெண்ட்ல பேசுறாரு, அதாவது நீதிபதிகள் அந்த முறையிலுமே கூட இடஒதுக்கீடு வேணும்னு கேட்கிறாரு. ஏன் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்க மட்டும் நீதிபதிகள் இருக்கிறாங்க, பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவங்க நீதிபதிகள் இருக்காங்க? ஏன் வன்னிய சமுதாய மக்களுக்கு வந்து தீர்ப்பு சொல்லுகின்ற அதிகாரம் கிடையாதா? இல்ல தகுதி கிடையாதா? இல்ல வந்து கவுண்டர் சமுதாய மக்களுக்கு தீர்ப்பு சொல்லுகின்ற அதிகாரம் கிடையாதா? இல்ல அப்படி வந்து தகுதி கிடையாதா? எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வந்து தீர்ப்பு சொல்லுகின்ற அதிகாரம் கிடையாதா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. ஸோ அதன் அடிப்படையில் என்ன பண்றாருன்னா, இந்த நீதிபதி முறைமைகளும் கூட இடஒதுக்கீட்டை கொண்டு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி பார்லிமெண்ட்ல குரல் எழுப்பிய ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா thirumavalavan. அவர் வந்து பர்டிகுலரா ஒரு சமுதாயத்திற்காக மட்டும் பேசவே இல்லை, ஒட்டுமொத்த சமுதாய மக்களுக்காகவும் பேசுறாரு. அதுல வந்து வன்னிய சமுதாய மக்களுமே அடக்கம். ஸோ அந்த மாதிரி வந்து வன்னிய சமுதாய மக்களுக்கு ஆதரவாகவும் குரல் எழுப்பி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் என்ற ஒரு காரணத்தின் விளைவுகளால நம்ம ராமசாமி படையாச்சியருடைய மகன் நம்ம மருத்துவர் ramadoss அவர்கள் thirumavalavan அவர்களை வைத்து இந்த கொடியை கூட அறிமுகப்படுத்திருக்கலாம். அப்படி ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்க வேண்டிய தேவைகளும் கூட இருக்கு. இன்னும் நம்ம பல விஷயம் சொல்லிட்டே போகலாம். Thirumavalavan உடைய களப்பணி வந்து இன்னும் பல விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். யூஜிசி வழிகாட்டுதலுக்காக முதல் முதலாக போராட்டம் பண்ணிய தலைவர் thirumavalavan அவர்கள். யூஜிசினா ஒண்ணும் கிடையாது, இப்ப யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் சொல்லுவாங்க. இந்த யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் தான் இந்திய நாட்டில் இருக்க எல்லா பல்கலைக்கழகங்கள் இருக்கு தெரியுமா, அது எல்லாத்தையுமே நிர்வகிக்கின்ற அதிகாரம் கொண்டது யூஜிசி, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன். இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தற்பொழுது ஒரு புதியதாக ஒரு வழிகாட்டுதல் வந்து விடுறாங்க. அந்த வழிகாட்டுதல் படி என்ன அப்படின்னா, இந்திய நாட்டில் இருக்கிற மத்திய அரசாங்கத்துடைய பல்கலைக்கழகங்கள்ல பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள் அப்படின்ற மாதிரி பதவிகள் எல்லாமே இருக்கும். இந்த பதவிகள் எல்லாமே இடஒதுக்கீட்டின் அடிப்படையில வந்து நிரப்பப்படணும். இப்ப 100 இடங்கள் வந்து பிசி சமுதாயத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகங்கள்ல வெறும் 50 இடங்கள் மட்டும் தான் பிசி சமுதாயத்துக்கு வந்து பேராசிரியர்களாக நியமனம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் எம்பிசி மக்களுக்கும், அதே மாதிரி தான் எஸ்சி எஸ்டி மக்களுக்கும். ஸோ என்ன பண்றாங்கன்னா இந்த யூஜிசி என்ன பண்றாங்க, ஒருவேளை இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில வந்து அப்ளிகேஷன், வேலைக்கு அப்ளிகேஷன் வரல அப்படின்னா அந்த இடஒதுக்கீடை தூக்கி நீங்க வேற ஆளு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன பண்றாங்கன்னா வழிகாட்டுதல் பண்றாங்க. நம்ம கஷ்டப்பட்டு வந்து போராடி ரத்தம் சிந்தி பெற்ற அந்த இடஒதுக்கீட்டு உரிமை இருக்கு தெரியுமா, அந்த இடஒதுக்கீடு உரிமையை அசால்ட்டா நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்றாங்க, யூஜிசி கிராண்ட் கமிஷன் மூலமாக அதை சட்டமாவே மாத்தி வேற ஆளுக்கு தூக்கி கொடுக்குறாங்க. ஸோ அதுல வந்து வன்னிய சமுதாய மக்களும் பாதிக்கப்படுறாங்களே. ஆனா இதனை எதிர்த்து யார் தமிழ்நாட்டுல குரல் எழுப்புனா திராவிட கட்சிகள் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தை கட்சி. இன்னும் சொல்ல போறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சி தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போராட்டம் பண்ணாங்க. தமிழ்நாடு தழுவிய அளவில் எல்லா இடங்களிலும் போராட்டம் பண்ணாங்க. அப்ப இந்த யூஜிசி வழிகாட்டுதல் மூலமாக வன்னியர் சமுதாய மக்களுமே பாதிக்கப்படுறாங்க. அப்ப நம்ம anbumani ramadoss அவர்கள் ஏதாச்சும் குரல் எழுப்புனாரா? கிடையாது. இந்த யூஜிசி வழிகாட்டுதலை யார் கொண்டு வரா? கொண்டு வரதே மோடி அரசாங்கம். வன்னியர் சமுதாய மக்களுக்கு துரோகம் இழைக்கின்றதே மோடி அரசாங்கம். ஆனா மோடி அரசாங்கத்துக்கு கூடயே நாங்க கூட்டணி வச்சுக்கிட்டு இந்த மக்களுடைய உரிமைகளை பாதுகாப்போம் அப்படின்னா இது எந்த வகையில நியாயம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தியல் சிந்தனையின் அடிப்படையிலும் கூட நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், அந்த மாங்காய் மருத்துவர் கிடையாது, இந்த மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் thirumavalavan அவர்களை வைத்து இந்த கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. ஸோ தான் சார்ந்திருக்கின்ற ஒரு சமுதாய மக்களுக்கு ஒரு துளியளவு ஒரு துரும்போட கிள்ளி போட்டது கிடையாது. யாரு? நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், நம்ம anbumani ramadoss அவர்கள். ராஜ்யசபா சீட்டை வாங்கி வந்து பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போறதே கிடையாது. உள்ள போனாதானே மக்களுடைய பிரச்சனையை பேச முடியும். நான் தான் உள்ள போறதே இல்லையே, உள்ளேயே போகாம இருந்துகிட்டு இந்த மக்களுக்கு துரோகம் இழைக்கின்ற ஒரு நபர் தான் நம்ம anbumani ramadoss அவர்கள். ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு சிந்தனையின் வெளிப்பாடுகளாக தான் நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்கள், அதாவது மாங்காய் மருத்துவர் கிடையாது, இந்த மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் thirumavalavan அவர்களை வைத்து இந்த கொடியை அறிமுகப்படுத்திருக்கலாம். அதே மாதிரி thirumavalavan அவர்களையும் ரவிக்குமார் அவர்களையும் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்கலாம் அப்படின்றத என்னுடைய பார்வையாக நான் பார்க்கின்றேன் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சரி புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் நம்பர் வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.